வியாபாரத்துக்கு இறங்கிட்டோம். மணி பார்த்தீங்கன்னா 1 மணி. மழை ஊத்து ஊத்துன்னு ஊத்திக்கிட்டு இருக்குது. கீழே போய் வண்டி எடுத்துட்டு வந்தாரு. இப்போ பார்த்தீங்கன்னா டிராஃபிக் மழை பெஞ்சனால ஒன்மையில இருந்து இங்கிட்ட மாற்றி விட்டாங்க. இங்கிட்ட தனியாக போய்கிட்டு இருக்கோம். எங்கே போகிறோம் என்னன்னு இப்போவே 1 மணி. நான் போய் இறங்க வேண்டிய இடத்துல எத்தனை மணி ஆகுதுன்னு தெரியல. இறங்கிட்டு சொல்கிறோம்.
எடுத்துட்டியா?
எடுத்துட்டேன்.
இதுக்குத்தான் கொஞ்சமாச்சும் வளரணும்னு சொல்றது.
மழை அடிச்சு ஊத்துச்சு. இப்போ பாருங்க, நம்ம இறங்குனது வெயில் அடிக்குது.
வெயில் அடிக்குது, நல்ல வெயில்.
கடவுளேன்னு நான் போறேன் ஃபர்ஸ்ட் கை நட்ட வீட்டுக்கு. கிடைக்குதா என்னன்னு தெரியல.
கை நட்டம்னு சொல்லாத என்னைக்குமே, கை நீட்டம் இல்லாட்டி கை போனி அப்படின்னு கூட சொல்லி அல்லா விண்ணே.
கை நீட்டம். கைப்போனி வீட்டுக்கு போவோங்க. மணி 1, 1:15 இருக்கும், இல்லைன்னா 1:10க்கு இருக்கும். பாப்போம். இன்னைக்கு நம்ம லோக்கல்ல சுத்துறேன் நான். இன்னைக்கு லேட் ஆயிடுச்சுங்கிறனால.
சே, லோக்கல்ல சுத்துறோம் நம்ம. இத்தனை நாளா எஸ்டிடியில சுத்திக்கிட்டு இருந்தோம் பாக்கம்.
அதாவது நம்ம குடோன்ல இருக்க இரும்பு கடைக்கு பக்கத்துலேயே சுத்தலாம்னு முடிவு பண்ணியிருக்கேன். ஃபுல் டைம் கிடையாது, அப்படியே போயிடுவோம் நம்ம இழுத்து அங்கிட்டு டவுனுக்கு தாண்டி. இன்னைக்கு இங்கே கேட்டு போவோம். ரொம்ப நாளாச்சு வந்து.
கேட்டோம் கேட்டோம். வெறும் ஜல்லியா போட்டிருக்காங்க, ரோடு வேலை பார்க்க போறாங்களோ. அது வீட்டுல ஈரம் பாருங்க, வீட்டுல சகதி ஆகக்கூடாதுன்றதுக்காக இந்த மாதிரி ஜல்லி போட்டுட்டா கூட போதும். என்னங்க, நம்ம வீட்டை சுத்தி நல்லா தான் இருக்கு. நல்ல வெயில் அடிக்குது. இந்த வெயிலுக்கு நல்ல ஒரு மழையும் பெய்ய போகுது. இந்த கேரளாவே இப்படித்தாங்க, திடீர்னு வெயில் அடிக்கும், திடீர்னு மழை பெய்யும். நிதின் அதே மாதிரி தான் சொன்னான். நிதின் என்ன சொன்னான்னா, இந்த மாதிரி கேரளா, இங்க கேரளா மாதிரியே தான்ப்பா பெங்களூரும், திடீர்னு மழை பெய்யுது, திடீர்னு வெயில் அடிக்குது, இருந்திருந்தாப்புல தண்ணி ரோட்ல ஓடுது அப்படின்னு சொன்னான். ஃபர்ஸ்ட் வீட்டில் இந்த இரும்பு கொடுத்தாங்க, இந்த பிளாஸ்டிக்கு கொடுத்தாங்க. ரெண்டாவது வீட்டுக்கு வந்தோம், அந்த பிளாஸ்டிக்கு கொடுத்தாங்க, இந்த பேப்பர் கொடுத்தாங்க. இந்த ரோட்லேயே தான் வந்திருக்கு கீழே. நல்லா மழை பெஞ்சோன்னு எப்படி நல்லா பச்சை பசேர்னு தெரியுது என்ன, பரவாயில்ல. ரெண்டாவது வீட்டில் தான் வாங்கியிருக்கோம். இன்னும் போகணுன்னு சாயந்தரம் வரைக்கும் இருக்குது. வியாபாரம் ஓடும்னு ஒரு நம்பிக்கை, பார்க்கலாம். முகம் இந்த பக்கம் வீங்கின மாதிரி இருக்காங்க. அப்படிலாம் இல்லை இல்லை, ஒன்றுமே இல்லை. ஆனால் 2 நாளாகவே என்னன்னு பாருங்க, இந்த இடம் இருக்கு பாருங்க, இந்த இடம் இருக்கா, இந்த இடத்துல பயங்கர வலி, சுரீர் சுரீர் சுரீர்னு ஒரு வலி, பயங்கர வலி. அந்த நேரத்தில் கண்ணெல்லாம் செவந்துருது, ஒரு மாதிரி கண்ணு ஆயிடுது. என்னன்னு தெரியலை. காதோட சேர்த்து வலிச்சுக்கிட்டு இருக்குது 2 நாளாக. வேற எதுவும் நீர் இருக்கோ என்னமோ தெரியல, அப்படியா தான் இருக்கும்னு நினைக்கிறேன். நீர்னால தான் அந்த மாதிரி வலிக்க. ஒரு இடத்துல மட்டும் இப்படி அந்த இடத்துல அந்த முடியை கூட தொட முடியவே இல்லை, அந்த மாதிரி வலிச்சுக்கிட்டே இருக்குது. என்னவோ தெரியல. என்னையா டாக்டர் கிட்ட சொன்ன மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கேன்னு கேட்குறா ஒருத்தி வந்து இப்போ கேட்பா பார்த்துக்கிட்டே இரு.
வாங்க வாங்க, அடுத்த மலைக்கு போவோம்.
ம்
நம்ம அப்புறம் பேசுவோங்க.
ம் ம் ம்
மலைக்கு முன்னாடி வியாபாரத்தை பார்த்துருவோம் ஃபர்ஸ்ட். வாங்க.
அல்ல, இது போடணும்லம்மா, சீட்டு போடணும்ல, அப்பதானே மழையில பேப்பர் நனையாது.
வேண்டாம், இது போகையில் இப்போ மீன் மார்க்கெட்டில் ஏதாவது கடையில் கொடுத்துருவேன். வாங்க.
இங்கே பார்த்தீங்கன்னா எல்லா வீட்லேயும் வீட்டுக்கு நல்ல பூச்செடி எப்படி வச்சுருக்காங்க பாருங்க. என்னென்ன பூ பேரெல்லாம் தெரியல, ஆனால் பூவெல்லாம் எப்படி இருக்குது பாருங்க, நீட்டாக. மழை பெய்யறனால தண்ணி ஊற்ற அவசியம் இல்லை. இல்லாட்டி பாருங்க இந்த பைப்பு கிடக்கு பார்த்தீங்களா, அந்த பைப்பில் எடுத்து தண்ணி டெய்லியும் தண்ணி விட்டு நீட்டாக தண்ணி ஊற்றி வச்சுருவாங்க. எவ்வளவு செடி, எவ்வளோ பூச்செடி பாருங்க, நிறைய பூச்செடி. இங்கே பாருங்க பூச்செடியெல்லாம். அங்கே போய் மல்லு கட்டிட்டு நிற்கிறா சாந்தா. நம்ம இங்கே பூச்செடியை வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கோம். மழை விடாது போல இருக்குங்க. ஏ அப்பா, அன்னைக்கு மிச்சோடு மழை இப்படி பெஞ்சிட்டே இருக்கே. நல்லா மழை பெய்யுது. தார்பாயை போட்டு கட்டியாச்சு. என்னடா பார்க்குற, மழையில நனையாம வந்து நில்லு வா. தார்பாயை போட்டு கட்டிட்டேன். பேப்பராக வேற இன்னைக்கு வாங்கி வச்சிருக்கோம். சாந்தா என்ன பண்றாங்க? சாந்தா அங்கே நிற்பாங்கன்னு நினைக்கிறேன். நல்லா மழை பெஞ்சுக்கிட்டு இருக்கு. நம்ம எங்க போனாலும் நம்ம நேரம் நமக்கு முன்னாடி போய் நிற்குமா அப்படி சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். அந்த மாதிரிதான் இங்க பாருங்க, நல்லா மழை பெஞ்சுக்கிட்டு இருக்குது. இந்த குளிரை வீட்டிலேயே உட்காந்துருந்துருக்கலாம். இந்த குளிருக்கு சரி வந்தோம், 10-500 கிடைக்குமேனு வந்தோம். கிடைக்கும் கிடைக்கும். போவோம். மழை கொஞ்சம் கொஞ்சமா நிக்க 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 வியாபாரம் பார்ப்போம். என்னங்க, வண்டிக்குள்ள ஏறி உட்காந்துட்டேன். சவுண்டு கேட்குமோ என்னமோன்னு நினைச்சுக்கிட்டு வண்டிக்குள்ள ஏறி உட்காந்துக்கிட்டேன். இந்த வீட்டுல ஒரு பழசு எடுக்கிற வீட்டுலலாம் இப்ப என்ன பண்ணுவாங்க, இந்த ஆம்பளை ஆளு பொம்பளை ஆளு எல்லாரும் போவாங்க. இப்ப ஆம்பளை ஆளுக்கு ஒரு என்னன்னா, இப்ப மழை நேரத்துல பழசு எடுக்கும் போது மழையே பெஞ்சாலும் வாசல்ல ஒட்டிக்கிட்டு ஒண்டிக்கிட்டு நிக்கணும். தனியா போயிருந்தாங்க எல்லா பாத்திர வியாபாரிகளும் எல்லா ஆம்பளைகளும் இப்படித்தான் நேரா போய் பழசு எடுக்காங்க. இந்த லேடிஸ் என்ன பண்ணுவாங்க, வீட்டுக்கு பின்னாடி போய் வியாபாரம் அந்த சேச்சி மார்கிட்ட கேட்டு பிறக்கிறோம்ன்ற அங்கே போய் பிறக்கிக்கிட்டு அங்கனுக்குள்ள பேசிக்கிட்டு அவங்க ஓரத்துல அந்த மழை நனையாம அங்கிட்டு நின்னுக்குவாங்க. இப்ப இவங்க அப்படி இருந்தும் வீட்டுல உள்ள லேடிஸ் என்ன பண்ணுவாங்க, பொண்டாட்டிகள் என்ன செய்வாங்கன்னா, இப்ப சாந்தாவே எடுத்துக்கோங்களேன், வாங்க முத்தே இங்க வாங்க, இங்கிட்டு வாங்க இங்கிட்டு வாங்க, நம்ம திருதுப்புன்னு எப்படி வீட்டுக்கு பின்னாடி நம்ம போறது, நம்ம சங்கடப்பட்டுக்கிட்டு இல்ல இங்கே நிக்கிறேன்னு சொல்லிட்டு நின்னுக்குவோம். அவங்க அந்த பக்கம் நின்னுக்குவாங்க. இதே நம்ம வியாபாரத்துக்கு வந்த இடத்துல நம்ம மட்டும் தனியா வந்தோம்னா, இப்ப சேச்சி இருக்க வீட்டுல சேட்டை இருக்க மாட்டார் சில வீட்டுகள்ல. அப்ப சேச்சி என்ன பண்ணுவாங்க, மழை நேரத்தினால அவங்க உள்ள போய் நின்னுக்குவாங்க. நம்ம வெளியில நின்று ஒட்டிக்கிட்டே நிக்கணும், மழை எப்படா முடியும் ஓடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நின்னுக்கிட்டே இருக்கணும். இது ஒரு பெரிய ஒரு இறங்காரு. இப்ப நம்ம வண்டி இருக்குது, வண்டிக்குள்ள ஏறி உட்காந்துக்கிட்டேன். சாந்தா இங்க கீழே அந்த சேச்சிக்கிட்ட போய் பிறக்கிட்டு இருக்கிறாங்க. கேட்டு வாங்கிட்டு மழை நின்னதுக்கு அப்புறம் தான் எப்படி வர முடியும். இப்ப வெளியில பிறக்கணும்னாலும் மழை நிக்கணும்ல, அந்த மாதிரி வந்துக்கலாம்னு வச்சுக்கோங்க. ஆனா இந்த மாதிரி நிறைய அனுபவங்கள் நாங்க ரெண்டு பேரும் தனித்தனியா வியாபாரத்துக்கு போகும்போது நடந்திருக்கு.
அது அல்ல, மழை எப்படி ஏதாவது பழமொழி சொல்ல வந்து அது மறந்து போச்சு, வேற ஒண்ணுமே இல்லை.
மழை.
ஆனா நமக்கு இன்னைக்குன்னு பார்த்தாங்க பேப்பரா கிடைக்கும். ஏன்னா பேப்பரா கிடைச்சிச்சுனாக்க பேப்பரை கொண்டு போய் வண்டியில போட்டு போட்டு நனைஞ்சு கொண்டு போய் நட்டப்படணும்னு நமக்கு எழுதி இருக்கும்னு நினைக்கிறேன். அதனால இன்னைக்கு பேப்பரா கிடைக்கும்.
மழை சரியான மழை. மழையை காமிங்க, காசு கொடுங்க, அந்த சேச்சி கொடுத்துறேன்.
மழையை காமிச்சிட்டேன் அப்பவே. நல்லா மழை பெஞ்சுக்கிட்டு இருக்குன்னா சூப்பர் மழை பெஞ்சுக்கிட்டு இருக்குது. காசு கொடுக்கணுமோ? மழையில கூட காசு கேட்பாங்களா சாந்தா? பழசுக்கு எவ்வளவு
தெரியல, வேற ஒண்ணும் இல்ல. கொஞ்சோண்டு பிளாஸ்டிக் இது மாதிரி இருக்கு, எனக்கையாவது கொடுக்க கொண்டாங்க. என்ன
உண்டா? நான் எடுக்கவா?
வேண்டாம் வேண்டாம், நெல்லுங்க, ஒரு குடம் தானே இருக்கு.
ம்,
இந்த பிடிங்க, என்ன கொஞ்சம் இருக்கு, பெருக்கிட்டு வரேன்.
சாக்கு
சாக்கு வேண்டாம், நான் கையில எடுத்துட்டு வந்துடுறேன். கொடுங்க. போதும் போதும், சலுக்குனது எடுத்து போடுங்க. நீங்கள் சலுக்கிற சலுக்குல வந்து வாங்கி வச்சிடணும். இந்த கூத்து என்னன்னா, வியாபாரத்துக்கு திராசே எடுக்காம வந்துட்டோம். ஆ
வியாபாரத்துக்கு திராசு எடுக்க மறந்துட்டேன்.
ஆ, அது என்ன பிளாஸ்டிக்கா?
பிளாஸ்டிக்ல பாட்டில் தான் போதும்.
அதை போட்டு விடுங்க, பிளாஸ்டிக்கோட போட்டு விடுங்க. ரெண்டுக்கும் ஒரு வேலை தானே.
ஓய்,
என்னடி ஈரமா இருக்கு கையில.
என்னது இது? ஏம்மா ஈரமா இருக்குன்னு காய வச்சிருக்கிறியா?
ஆ, ஐயோ கை எங்கே இருக்க சோத்தாங்கையில் இதை வச்சு தொடவே முடியல. அப்போ அதை உருவி வச்சேன். அந்த பேப்பரை முன்னாடி எடுத்துகிட்டு போடுறது தங்கம்.
எந்த பேப்பரை
அந்த பேப்பரை உள்ளே இருக்க பேப்பரை அதை கடையில் கொடுத்துருவோம்.
அங்கிட்டு வச்சிருக்கிறேன்.
ஆ
இப்போ முன்னாடி இங்க வச்சோம்னா நனைஞ்சு நனைஞ்சு போயிடும். கடையில் அது கிழிஞ்சு கிழிஞ்சிருக்காது, எடுக்க மாட்டாங்க.
இல்லை, எடுக்க மாட்டாளா?
ம், ஆமா,
25 ரூபாய்க்கு வாங்கினேன்னடி கிலோக்கு.
அது அது உன்னுடைய எனக்கு என்ன சொல்றதுன்னு அப்புறம்.
நான் கடையில் கொடுக்கலான்னு வாங்கினேன்.
ம்,
அவங்க எடுக்கிறாங்களோ இல்லையோ, நீங்கள் எடுக்க விட மாட்டீங்க. வீட்டில் இருக்க விடுறேன்னா நான் என் புருஷனை மல்லு கட்டி இழுத்துக்கிட்டு வர்றேன் 1:30 மணிக்கு. என்ன செய்ய?
ஏம்மா மழை வேற பெஞ்சுக்கிட்டு இருக்கு, ஒன்னே வேற கருகருன்னு தெரியுதேம்மா. போம்மா போம்மா போம்மா, உழைப்பு தாம்மா முக்கியம்.
கருப்பு முக்கியமா உழைப்பு முக்கியமா?
போம்மா, நல்லா இருப்பா போம்மா. ஒன்றும் இல்லையே, அப்புறம் சில்லறை வாங்கிட்டு வர வேண்டியதானே. அப்புறம் எதுக்கு சில்லறைக்கு வேற ஏதாச்சும் வேஸ்ட் கொடுங்கன்னு கேட்டுக்கிட்டு இருக்கிறியா என்ன?
ഫ്രീലാൻസാണ്.
சேச்சின்னு காணும்ல.
ഇത് ചിലപ്പോൾ ഇത് ഉപയോഗിക്കാൻ തന്നെ പറ്റും.
ഇതിന്റെ ഉള്ളിൽ ഒരു വാസന ഉണ്ടാവില്ല, അതേ
പോയി വാഷർ പുറത്ത് ഒരു വട്ടല്ലേ, അത് ഉരുകിപ്പോയി.
അതല്ല, ഉള്ളിലേക്ക് ഒരു ചിരി. ஸ்கேல் எடுத்துட்டு வாங்க.
கேளு எடுத்துட்டு வரேன். என்ன ஒண்ணுமே தெரியல மழையில.
மழை
இங்க பாருங்க, ஐயோ கொடுமையின் கொடுமை.
மழை ஊத்திக்கிட்டே இருக்கு.
மழை இப்படி ஊத்திக்கிட்டு இருக்கு.
மழை ஊத்திக்கிட்டு இருக்கு.
அப்படியே என் பக்கம் திருப்பு, அப்படியே அந்த பக்கம் ரெண்டு பேர் பக்கம் திருப்புமா.
ஆள் அப்புறம் நானு அப்படின்னு சொல்லுங்க. மழை ஊத்திக்கிட்டு இருக்கு. நம்ம வந்தது 1:30 மணிக்கு. இருங்க, 1:30 மணிக்கு.
ஆ ம் ஆமா ஆமா ஆமா,
இப்ப வீட்டுக்கு 3 மணிக்கு கிளம்பிட்டோம். என்ன வியாபாரம் பார்த்துருப்போம், விளங்கிடும். கிடைச்சது போதும்னு கிளம்பிட்டாங்க. வீட்டுல இருந்தாலும் ஒண்ணும் கிடைக்க போறது இல்ல. வீட்டுல இருந்தாலும் ஒண்ணும் கிடைக்க போறது கிடையாது. அதனால கிடைச்சது போதும்னு சொல்லி கிளம்பிட்டோம். நனைஞ்சு
கிடைச்சது போதும்னு சொல்லி கிளம்பிட்டோம். இப்ப கடைசியா எடுத்த வீட்டுல சரி அவங்க என்ன சொல்லிட்டாங்கன்னா 500 ரூபாய் கொடுத்தோம். அப்ப அவங்க வந்து 220 ரூபா போக 280 ரூபா தரணும். அப்ப சரி 280 ரூபாய் காசா கொண்டுட்டு வரேன்ட்டு உள்ள போனவங்கிட்ட விடுறாங்களா? அந்த 280 ரூபாய்க்கு தக்கன ஏதாச்சும் எடுத்துட்டு வாங்க சேச்சி, ஏதாச்சும் எடுத்துட்டு வாங்க சேச்சின்னு சொன்ன உடனே அது பெரிய ரைஸ் குக்கரை கொண்டு வந்து கொடுத்துச்சு. சரி ரைஸ் குக்கரை வாங்கினால சரி ரைஸ் குக்கர் அவங்க நினைச்சாங்க சரி பாக்கி கொடுத்துட்டா ரைஸ் குக்கரோட தீந்துரும்னு நினைச்சாங்க.
அதுலயாவது தீரும்னு பார்த்தாங்க.
ரைஸ் குக்கரோட தீரல, எடை போட்டு பார்த்துட்டு இன்னும் 120 ரூபா நீ தர வேண்டியிருக்கு சேச்சின்னு சொல்ல, அந்த சேச்சி விறுவிறுன்னு உள்ள போய் இன்னும் ஒண்ணு இல்லடி நான் 120 ரூபா தர்றேன்னு சொன்னா அதையாச்சும் வாங்கணுமா? அதையும் வாங்காம அதுக்கு தக்கன ஏதாச்சும் எடு, அதுக்கு தக்கன ஏதாச்சும் எடுன்னு சொல்லி கடைசியில குழம்பு வைக்கிற குக்கரை கொண்டு வந்து கொடுத்துருச்சு. இன்னைக்கு வீட்டுக்காருக்கு ஆள் சாயந்தரம் வந்து குழம்பு வைக்கியான்னு கேட்டா குக்கர் இல்ல குழம்பு வைக்கல, குக்கர் வாங்கித்தான்னு மல்லு கட்ட போறாங்க. அது மட்டும் நல்லா தெரிஞ்சு போச்சு.
அதுக்குதான் நான் சொன்னேன் 500 ரூபாய்க்கெல்லாம் குக்கர் விக்குது சேச்சின்னு.
500 ரூபாய்க்கு எந்த ஊர்ல விக்குது?
500க்கு விக்குதா? எங்க விக்குது?
பிராடு. 500 ரூபாய்க்கா குக்கர் விக்குது? என்னத்தையாச்சும் சொல்லி வாங்கணும்ன்றதுக்காக சொல்லியாச்சு.
ஆனா அது குக்கர் வந்து கேடெல்லாம் ஆகலையா, நல்ல குக்கரா.
அந்த சேச்சி வேற சொன்னாங்க, உங்க ரீல்ஸ் வீடியோஸ் எல்லாம் நான் பாப்பேன், இன்னைக்கு பாத்துக்கிட்டு இருக்கேங்க.
அதுல பாக்கட்டும். அதனாலதான் நான் தைரியமா சொல்றேன். என்னங்க, நம்ம என்ன அடிச்சு பறிச்சு வாங்கினோமா இல்ல ஏமாத்தி வாங்கினோமா? அவங்களும் உங்க வீட்டுக்காரர் இருக்கும்போது நம்ம திராசுல தூக்கி வாங்கியிருக்கோம், தப்பு கிடையாது. 1.5 கிலோ அலுமினியம் அந்த ரைஸ் குக்கர் இருந்துச்சு, கொஞ்சம் புடி இதெல்லாம் போக அதுக்கு 150 ரூபா கொடுத்தேன். இன்னொரு குக்கருக்குமே 150 ரூபா கொடுத்துருக்கு.
ஓ
ஆனா என்ன, அந்த குக்கரை பழசுல தூக்க போறது கிடையாது, நம்ம வீட்டுக்கு போயிட போகுது, அவ்வளவுதான் வித்தியாசம். அதை கொண்டு போய் நான் வீட்டுல வச்சுக்க போறேன். வீட்டுல வச்சு ஒரு நாளைக்கு சமைச்சு பார்ப்பேன். ஏக்கா நீ வீட்டுல வச்சிருக்க குக்கர் எல்லாம் ஒரு பழத்துல போட்டதானே அப்படின்னு நினைப்பீங்க.
இதுலயும் நாங்க வரும்போது எனக்கு எங்களுக்கு சேர்த்து சமைச்சு கொட்டுறிய, உனக்கெல்லாம் மனசாட்சி இருக்காக்கா அப்படின்னு சொல்ல போறாங்க.
ஏங்க அவங்க வீடெல்லாம் பாத்தீங்களா, நல்ல புது வீடுதே, நல்ல வீடுதே. அந்த குக்கரை எடுத்து காமிக்கிறேன் பாருங்க, புது குக்கர் தான். நம்ம காசரோட்ல சைடுல மூடி உடைஞ்சிருந்தா கூட தேய்ச்சி கழுவி விட்டு வச்சுக்குவோம், ஆமாவா இல்லையா?
ஆமா அதே, ஆமா அதே,
ஆனா இங்க வந்து அப்படி கண்டுக்க மாட்டாங்க. லைட்டா புடி மட்டும்தான் லைட்டா ஆடுதான், ரொம்ப ஆடல.
இலகுதான் செய்யுது.
லைட் நம்ம வயசாயிட்டா ஒரு சல்ல பல்லு புழுகும் பாத்தீங்களா, அந்த மாதிரி அந்த குக்கருக்கு லைட்டா புடி மட்டும்தான் ஆடுது. அதுக்கு எனக்கு ஆடுது, யூஸ் பண்ண பயமா இருக்கு அப்படின்ட்டு கொடுத்துட்டாங்க. நான் கொண்டாந்துருக்கேன், வேணும்னா பழசுல போட்டா அதுல கிடைக்கிற ஒரு 150 ரூபா எக்ஸ்ட்ரா கிடைக்கும். 2 கிலோ இருக்குமா? 2 கிலோ இருந்தா 300 ரூபாய்க்குள்ளதான் இருக்கும். தூக்குனா 150 ரூபா எக்ஸ்ட்ரா கிடைக்கும், தூக்கலைன்னா 150 ரூபா குறையும், அவ்வளோதான் வித்தியாசம். என்ன, அதனால வீட்டுக்கு கொண்டு வைக்குவோம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
ஆமா, ஒன்னும் பிரச்சனை கிடையாது.
இன்னைக்கு அதிக கூலியெல்லாம் கிடைக்காது. வீட்டுல இருந்திருந்தாலும் சும்மா தானே இருந்திருப்போங்கிறதுக்காக கிடைக்கிறது போதும்னு வந்தான். ஒரு 4-5 வீடு தான் பார்த்தோம், தான் கிளம்பிட்டோம். 1 மணிக்கு வந்தா 3 மணிக்கு வீட்டுக்கு கிளம்பிட்டோம். அப்புறம் 2 மணி நேரம் பார்த்துருக்கோம், என்ன கிடைக்குது என்னங்கிறத பார்ப்போம். என்ன அல்ல என்ன
ஆமா ஆமா ஆமா, என்ன ஒரு டிராபிக்.
இங்க பாருங்க,
சோ பெங்களூரை விட இது எவ்வளவு பரவாயில்லப்பா. அந்த பக்கம் பெங்களூர்ல இருந்த டிராபிக் வந்துச்சு, டிராபிக் அப்பாப்பாப்பா.
எல்லாரும் எங்களை கேக்குறாங்க, என்ன நீங்க செலிபிரிட்டியா இருந்துகிட்டு இன்னும் இந்த வியாபாரத்தை பாக்குறீங்கன்னு கேக்குறாங்க. எங்க நீங்க தயவு செய்து இந்த யூடியூப் பாக்குறது சரி, செலிபிரிட்டின்லாம் தயவு செய்து எங்களை சொல்லாதீங்க. நாங்க என்னைக்குமே வறண்ட ரொட்டிதே.
நாங்க செல்லப்பரட்டி கிடையாது, வறண்ட ரொட்டி தான்.
என்ன வறண்ட ரொட்டிதே. அதனால அப்படியெல்லாம் நினைக்காதீங்க. நம்ம இந்த வியாபாரத்துல இருந்து வீடியோ போட ஆரம்பிச்சோம், அவ்வளவுதான். மழைங்கிறனால கொஞ்ச நாளா நம்மளால வியாபாரத்துக்கு போக முடியாம இருந்துச்சு. ரோடு பாத்தீங்களா, இன்னைக்கெல்லாம் மழை வந்துச்சு போனோம்.
மழைன்னா கூட நாங்க போயிருப்போம்,
ரோடு சரியில்லாம எங்களுக்கு
ரோடு சரியில்லாம வண்டி எடுக்க முடியாம தான் போகல.
எத்தனை மழை பெஞ்சாலும் சரி, எப்படி சொல்றது, புயல் அடிக்கிற மாதிரி மழையே பெஞ்சாலும் நமக்கானது நமக்கு கிடைக்குங்கிற ஒரு குருட்டு தைரியம் என்கிட்ட இருக்கிறனால நான் கிளம்பிடுறோம். அது நாங்க இன்னைக்கு முத்துக்கு லைட்டா மண்டை வலி நேத்துதான் குறைஞ்சிருச்சு. அதோட அதான் இன்னைக்கு நனைய போட்டோம்னா ரொம்ப மண்டை வலிச்சிருமேங்கிற பயத்துல நான் கூட்டிட்டு போய்கிட்டு இருக்கேன். சரி போதும் வாங்கன்னு. இன்னைக்கு என்ன காந்தி என்ன கிடைக்குதா? நம்ம கடையவே மறந்துட்டீங்களா?
சும்மா கடந்து அங்க வரைக்கும் போய்கிட்டு
சரி கடைக்கு போயிட்டு பார்ப்போம். சாய் குடிக்கணும்ல, இல்ல அங்க போனா வச்சு தருவோம்.
சாய குடிப்போமா, அங்க குமுதா போட்டு தந்துருவான். ஆமா சொல்லு, கடையில அந்த கடையை கூட கடையில சாய குடிக்க மாட்டாங்க இவங்க. கடையில சாய குடிக்குமா, காந்தி என்ன கடைக்கு தானே போறோம், அங்க குமுதா சாய வச்சு கொடுக்கும் குடிச்சுக்கலாம்ன்றாங்க.
அடே காசுக்கு மிச்சத்துக்கு சொல்லலாங்க. நீங்க எப்படி?
இல்ல நமக்கு குடிச்சிட்டு போனாலும் இங்க கொடுக்கத்தான் செய்வாங்க. எதுக்கு 2 டீ வேஸ்டா உடம்பு கெடுத்துட்டு? என்ன அந்த என்ன சாந்தா இப்படி டீ வாங்கி கொடுக்காம இருக்குமாங்க?
ஆமா.
ஏங்க டீ கடை அப்படி நினைக்காதீங்க சாந்தாவை எந்த காலத்துலயும்.
ஐயோ ஐயோ, சத்தியமா ஒரு டீ மிச்சப்படுத்துறேன்னு நினைக்காதீங்க. இங்கேயும் டீ குடிச்சிட்டு கடைக்கு டீ குடிச்சிட்டு வியாபாரம் பாக்குறாருந்தா ஓகே எனக்கு.
டீ குடிச்சிட்டு வீட்டுக்கு தானே, அப்புறம் வீட்டுல வேற போய் டீ கேட்பேன். உடம்பு ஏன் உடம்பு போயிரும்னுதான்.
வச்சுக்கிட்டு என்ன நானு இல்ல, நானும் இவரும் தானே வியாபாரம் பார்த்தோம்.
ஆமா,
அவரை பாருங்க, என்னைய பாருங்க.
ம் ஏன் உனக்கு என்னம்மா ராசாத்திக்கு?
ராசா உண்டாட்டி ராசாத்தி மாதிரி தான் இருப்பேன்.
ஆமா ஆமா. ஏய் இங்கேம்மா, நீ ரொம்ப ஹெவியா போய் வேலை பார்த்துருப்பீங்க. கொசுவும் சேர்த்து இழுத்துட்டு வந்துடாச்சு அங்கேருந்து. கடவுளை, மழையில நனைஞ்சது தாங்க மிச்சம் இன்னைக்கு.
அதுக்காக வியாபாரம் கிடைக்கலையான்னு நினைக்க வேண்டாம்.
ம்
போனதுக்கு எல்லாத்தையும் கிடைச்சிச்சுங்க.
எங்க மேடம், நீ அந்த காலத்துல சரோஜா தேவி அம்மா, பத்மினி அம்மாலாம் நைட் ட்ரெஸ் லவ் பேர்ட்ஸ் அந்த படத்துல நான் நைட் ட்ரெஸ் போட்டுக்கிட்டு இருக்க மாதிரி இருக்கா இல்ல எப்படி இருக்குதுன்னு பாருங்க.
இதாம்மா சுடிதாரு.
ஆமா, சுடிதாரு. அந்த மாதிரி போயிட்டு வந்தாச்சு.
அதான்
வந்ததோட ஒரு வேலைனாக்க அந்த நைட்டி எடுத்து துவைச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ம்
காரணம் என்னன்னா, நான் அப்பு காய போட்டு போயிருந்தேன், இழுத்து கீழே போட்டிருக்கேன். நான் என்ன பண்ணேன், அதான் சரி நைட்டி துவைச்சிட்டு நம்ம போட்டு போன சாலுகளை துவைச்சிட்டு காலெல்லாம் நல்லா உரசி கழுவி போட்டு உள்ளே போய் ஒரு குளியலை போட்டுறணும்.
ம்
நனைஞ்சிட்டோமா?
ம் கொசு கீழே இருந்து இழுத்துக்கிட்டு வந்தோன்னா கொசுவும் சேர்த்து கூட்டு வந்துட்டோம் போல இருக்குங்க.
நான் சொன்ன குக்கர் தம்பி, குக்கரெல்லாம் தேய்ச்சி கழுவணும் வெளியில வச்சு.
ம்
இதாங்க இந்த குக்கருக்கு என்னங்க, எங்க காமிங்க, இதுக்கு என்னங்க குறைச்ச? இது இந்த புடி லைட்டாக ஆடுதான் தெரியுதா?
அதை டைட் பண்ணிட்டு சரி அதுதான் பரவாயில்லைங்க.
இது டைட்டெல்லாம் பண்ண முடியாதுன்னு நினைக்கிறேன்.
சரி இதை விடுங்க, இதுதான் சரி வாங்கிட்டு வந்து வச்சு வித்துருவாங்க. எங்கம்மா அது?
மிஷினு
இது என்னது? சும்மா இவன் சாயந்தர நேரத்துல டவுனுக்கு போறானே, இவன் எதுக்கு டவுனுக்கு விடணும் அப்படின்னுட்டு இங்கே பாருங்க, சும்மா அந்த மிஷினை நான் சரி பண்றதுக்கு ஒரு மிஷின் வாங்கிட்டு வந்து வச்சாச்சு.
இங்கிட்டு வாங்க. அதாவது இந்த மிஷினு டைட்டாக இருந்துச்சு. அவங்க சொன்னாங்க, சாந்தா இது டைட்டாக இருக்குது என்னன்னு பாருன்னாங்க. எனக்கு இப்போ பார்க்க டயர் இல்லை, நான் வியாபாரத்துக்கு வந்திருக்கேன். கொடுத்தீங்கன்னா 600 ரூபா ஆகும், ரெடி பண்ணி தரேன். 600 ரூபாய்க்கு நான் ரெடி பண்ணி தரணும்னா வீட்டில் கொண்டு போய் வச்சு ரெடி பண்ணி தரேன், சம்மதமானிட்டு. தைரியமாக இதை எடுத்துகிட்டு போ தாயி, முதல்ல எனக்கு இதை ரெடியாக பண்ணி கொண்டாந்து இங்கே கொடுத்துட்டு போன்ட்டாங்க. அப்போ அதை எடுத்துகிட்டு வந்திருக்காரு. இவர் தான் ரெடி பண்ணுவார், எனக்கு பண்ண தெரியாது, வாங்குறது மட்டும்தான் என்ன.
ரெடி பண்ணிட்டு அந்த 600 ரூபாய் வாங்கி என்கிட்ட கொடுத்துட்றேன், நான் தானே ரெடி பண்றேன். என்னங்க
கேசியரே இவர் தாங்க. நான் சும்மா ஃபார்முலா தான் பண்ண.
எங்க வீட்டுக்குள்ள நுழையிற வரைக்கும் தாங்க. நோட் the point, வீட்டுக்குள்ள நுழையிற வரைக்கும் தான் நம்ம கேஷியர்.
இப்போ இவங்க வண்டி இவங்க இந்த மாதிரி கேட்டிருந்தா அந்த மிஷின் நமக்கு கிடைச்சிருக்குமா?
ஓகேவா?
இவங்கள்ட்ட சொல்லியிருந்தாங்கன்னா இவங்க என்ன பண்ணிருப்பாங்க, இப்போ நோக்கி தர ஆயிடுச்சுட்டு அங்கேயே வச்சு அவுத்து நோக்கி கொடுத்துட்டு வந்திருப்பாங்க. ஆனால் நான் என்னால் இப்போ ரெடி பண்ண முடியாது, நீங்கள் தாங்க, நான் வீட்டில் போய் நான் ஆகிட்டு வரேன். 600
இல்லைனாலும் அங்கே ரெடி பண்ணி கொடுத்துருக்க தான் முடியாது. மழையில நம்ம வியாபாரம் பார்ப்போமா, இங்க உட்காந்து ரெடி பண்ணிட்டு இருப்போமா?
இல்லை, நம்ம வேலையை கெடுத்துட்டு ரெடி பண்ண முடியாதுல்ல. இதே அவங்க வெளியில மிஷின் கடையில் கொண்டு போய் ரெடியாக்க கொடுத்துருந்தா 1000 சில்லற ரூபா வாங்கியிருப்பாங்க. நம்ம பகுதிக்கு பகுதி தான் வாங்குறோம். ஏன்னா கற்ற தொழில் நம்மளுக்கு கைவிட்டு போகாது. அது மாதிரி என் புருஷன் அதை வந்து நான் தான் ஃபர்ஸ்ட் கற்றுக்கிட்டேன், மிஷின் ரெடி பண்ணேன். அதுல இருந்து என் வீட்டுக்காருக்கு நான் சொல்லி கொடுத்துட்டேன். அவருக்கு அன்னைக்கு சொல்லி கொடுத்ததுல இருந்து பதவி பிரமாணத்தை.
மிஷின் ரெடி பண்ணலாம் உங்க கற்றுக் கொடுக்கலங்க. மிஷினுக்கு வியாபாரம் கட்டில் வாங்கிட்டு வந்து அதை க்ளீன் பண்றது எடுத்து வைக்கிறதெல்லாம் நான் தான்.
ஆமா, ஹலோ, தைக்கிறதுக்குன்னு இல்லை, அதுக்கு முன்னாடியே
தைக்கிறதுக்கு அவங்க சொல்லி கொடுத்தாங்க. தைக்க சொல்ல தைக்க தெரியாது. ஆனா இவங்க தான் ரெடி பண்ணுவாங்க. எங்க கழட்டி கழட்டி ஸ்க்ரூ தான் கழட்டி கழட்டி நான் கொடுத்துக்கிட்டு இருந்தேன். சரி அப்படியே நம்மளும் கத்துக்கிட்டாச்சு. இதுல என்ன கத்துக்க போறோம்?
கத்துக்கிட்டேன்
ஒன்று க்ளீன் பண்ணி ரெடி பண்ண ஒரு நட்டு போல்ட்ல ஏதாச்சும் ஒன்று போயிருந்துச்சுன்னா அதை கொண்டு வந்து மாற்ற கொள்ள. இதுதான் நம்ம இந்த மிஷின்ல நம்ம என்ன பண்ண முடியும்? இதை நம்ம கம்ப்யூட்டரா நம்ம உள்ள அப்லோட் பண்றதுக்கு.
ஃபுல்லா. அதாவது மிஷினை கொஞ்சம் ஃபுல்லா கழட்டி போட்டுட்டு எடுத்து மாட்டிடுவாருங்க இவர். அதுக்காக அக்கக்கா கழட்டி போட்டு மாட்ட தெரியாது. அதுல ஒரு 2 கம்பி மட்டும் அவருக்கு மாட்ட தெரியாது. பாக்கி எல்லாமே தனியாக கலட்டிட்டு போட்டா மாதிரி இருக்கும். அதை வச்சு ரெடி பண்ணிடுவார். சரிங்களா? அந்த அளவுக்கு டெவலப்மெண்ட். அதான் இன்ஜினியர் ஆச்சு. என்னது என்ன ஆட்டோமொபைல் இன்ஜினியர்.
டெவலப்மெண்ட், ஆட்டோமொபைல் இன்ஜினியரிங்மா. நான்
ஆட்டோத்தையும் ஒக்கட முடியல, ஒருத்தர் மிஷினையாவது ஒக்கடட்டும்.
நனைஞ்சாச்சு, ஏற்கனவே தலைவலி நனைஞ்சிட்டு வந்தாச்சு. சரி ஓகே, இன்னைக்கு வியாபாரத்தை எல்லாருமே பார்த்துருப்பீங்க.
அப்போ இன்னைக்கு எங்கேக்கா இன்னைக்கு நீங்கள் பழசு பிறக்கினதெல்லாம் அவ்வளோவா பார்க்கலையே கம்பிங்க. நாங்கள் போனதே 4 வீடு தானேங்க.
மழை வேற, எங்களால் எடுக்க முடியல. மழையில் பிடிச்சிக்கிட்டு ஒன்றும் எடுக்க முடியல. இன்னைக்கு வியாபாரத்துக்கு பலப்படியாக போயிட்டு வந்தாச்சு. கிடைச்சதை வாங்கிட்டு வந்துட்டோம். கிடைக்கிற கூலி போதுமேன்னுட்டு பரவாயில்ல, லாபம் கிடைச்சிருக்கும் இன்னைக்கு. ஓகேவா? சரி ஓகேங்க, பாருங்க, பார்த்து பத்திரமா இருங்க.
பாருங்க, பார்த்து பத்திரமா இருங்க. பாய்.